நபிகள் நாயகம் Hijama சிகிச்சை செய்பவர்களாக இருந்திருக்காங்க. தன்னுடைய சமூகத்துக்கும் அதை செய்ய சொல்லி ஊக்குவிச்சு இருக்காங்க. அப்படிப்பட்ட Hijama சிகிச்சையை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆமாம், இந்த Hijama சிகிச்சைனா என்னங்கய்யான்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. நம்ம உடம்புல ரெண்டு விதமான ஃபங்க்ஷன்ஸ் நடக்குதுங்க. ஒன்று உள்ளீர்த்தல், இன்னொன்று வெளியேற்றுதல். மூச்சை இழுக்கிறது, விடுறது, சாப்பிட்றது, டாய்லெட் போகிறது, தண்ணி குடிக்கிறது, யூரின் போகிறதுன்னு இந்த வேலைகள் எல்லாத்தையும் நம்ம உடலில் உள்ள உயிராற்றல் தொடர்ந்து செய்யும். இந்த உயிராற்றலுக்கு நம்ம உதவி செய்கிறோமோ இல்லையோ, உபத்திரம் தாங்க செய்கிறோம். ஆமாங்க, நல்லது கெட்டதுன்னு எதையும் பார்க்காம எல்லாத்தையும் சாப்பிடவும் குடிக்கவும் செய்கிறோம். சரி, முறையாக வெளியேற்றவாவது செய்கிறோமான்னு பார்த்தா அதுவும் இல்லை. சரியான நேரத்தில் டாய்லெட்டோ யூரினோ போகாமல் அடக்கி வச்சு அந்த கழிவுகளில் உள்ள நச்சுக்களை நம்ம உடம்புலையே தங்க வச்சுக்கிறோம். நம்ம உடம்புல தேங்கி இருக்கக்கூடிய இந்த கெட்ட நச்சுக்களை எல்லாம் நம்ம உயிராற்றல் வெளியேற்ற முயற்சி செய்யும். இந்த ப்ராசஸ்க்கு பேர் தான் நோயின்னு சொல்கிறோம். நோய்களே வராமல் இருக்கணும்னா கழிவுகள் நம்ம உடம்புல சேராமல் இருக்கணும். நம்ம உடம்புல குறிப்பிட்ட சில இடங்களில் ரத்தம் குத்தி எடுக்கிறது மூலமாக இந்த கழிவுகளை எல்லாம் வெளியேற்ற முடியும். இந்த சிகிச்சை தான் Hijama சிகிச்சைன்னு அழைக்கப்படுது. இந்த சிகிச்சையை தான் நபிகள் நாயகம் செஞ்சுருக்காங்க. அவங்க ஃபாலோவர்ஸையும் செய்ய சொல்லியிருக்காங்க. இந்த சிகிச்சை உங்களுக்கு செய்யணும்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் இயற்கை மற்றும் ஆரோக்கியம் சார்ந்த பதிவுகளுக்கு எங்களுடைய யூடியூப், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் தளங்களை பின்தொடருங்க.